ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோல பிரஜன் கிட்ட உட்காந்து திவ்யா வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பிரஜன் கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்டாக்கா அவர்கிட்ட இருந்து பதில் வருமா? அவர்கிட்ட போய் கேள்வி கேட்குறாங்க. அவர் வெளியே எல்லா யூடியூப் சேனல்லையும் உக்காந்துங்கன்னு என் பொண்டாட்டி நல்லவ, என் பொண்டாட்டி நல்லவ, என் பொண்டாட்டி நல்லவன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ உள்ள வந்து மட்டும் என்னத்த சொல்லி கிழிக்க போறாரு? அவர் பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டாகவும் ஃபேவராக தான் பேச போறாப்புல. இருந்தாலும் இந்த திவ்யாவினுடைய அந்த க்ளோசர் கிடைக்கல, க்ளோசர் கிடைக்கலன்ற ஒரே வாதத்துல புடிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் எல்லா சைட்லேயும் எல்லா வந்த மக்களும் போட்டு கீழ் கீழ்னு கிழிச்சிட்டாங்க. இருந்தாலும் திவ்யாவுக்கு என்னன்னாக்கா சாண்ட்ரா கிட்ட இருந்து கரெக்டான க்ளோஷர் வரலையே, ஏன்னா அவங்க வந்து தப்பான அக்யூசேஷன் வச்சதுனால இதை வந்து வெளியே என்ன நினைப்பாங்களோன்னு அப்படின்னு திவ்யா பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். திவ்யா வந்து பிரஜன் கிட்ட இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் எவ்வளோ டைம் கிடைச்சது, எவ்வளோ நேரம் கிடைச்சது பேசுறதுக்கு, அந்த நேரத்தில் கூட எனக்கு க்ளோஷர் கொடுக்காம வெளியே போயிட்டாங்க. இப்போ நான் யார்கிட்ட போய் க்ளோஷர் கேட்கறது? நீங்களாவது வந்து போன முறை வந்தீங்களே, அப்போவாவது அந்த க்ளோஷர் கொடுத்துடக்கூடாதா அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து பிரஜன் கிட்ட கேட்குறாங்க. பிரஜன் என்னங்க பண்ண போறாரு? அவர் வந்து வாய் உதர் உரத்துக்கு தான் லாய்க்கு, எந்த விதமும் செயலில் கிடையாது. இவர் வந்து என்னத்த க்ளோஷர் கொடுக்க போறாரு? சொன்னது வந்து சாண்ட்ரா, அவங்க தான் க்ளோஷர் கொடுக்கணும். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளத்தெல்லாம் கிரியேட் பண்ணாங்க. திவ்யாவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசிங்கப்படுத்தினாங்க, திவ்யாவை வந்து கேவலப்படுத்தினாங்க. அந்த கேவலப்படுத்தினதுக்கு அசிங்கப்படுத்தினதுக்கு எல்லாமே க்ளோஷர் கொடுக்க வேண்டியது சாண்ட்ரா. ஆனால் அவங்களே வெளியே போயிட்டாங்க. இப்போ பிரஜன் வந்து கொடுத்தாலும் என்ன ஆகுது, கொடுக்கலன்னா என்ன இருக்கு? பிரஜன் வந்து இப்போ சாண்ட்ராக்கு சப்போர்ட்டாகவும் ஃபேவராகவும் தான் பேசுவாப்புல. அதை வந்து திவ்யா எந்த விதத்தில் அந்த ஆன்சரை எடுத்துக்க போகிறாங்க? சாண்ட்ரா வந்து ஒரு கிழி கிழின்னு கிழிச்சிருந்தாங்கனாக்கா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவங்களும் அது பெரிய விஷயமா எடுத்துக்காம சாதாரணமாக விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க சாண்ட்ராவை. அதை நிற்க வச்சு கேள்வி மேலே கேள்வி கேட்டிருந்து என்ன பண்ண ஏது பண்ணன்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வர்றவங்களாம் இந்த மாதிரி சொல்கிறாங்களே, என்ன பண்ண, என்ன பேசி வச்சிருக்கிற, என்னை பற்றி என்ன பேசி வச்சிருக்கிற, என்ன பண்ண, அது மாதிரி கேள்வி கேட்டு அவங்க க்ளோஷர் வாங்கினாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அது ஒரு கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும். சாண்ட்ராவை அப்போவே கிழி கிழி கிழிச்சிருக்கலாம். இப்போ வெளியே போன பிறகு கேள்வி கேட்டு என்ன பிரயோஜனம்னு எனக்கு தெரியல. பிரஜனும் என்ன பதில் சொல்ல போறாரு நம்ம லைவ்ல பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறோம். அடுத்த லைவ்ல இல்லை அடுத்த ப்ரோமோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.